திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே நால்ரோடு பகுதியில் அமைந்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான 10.5 ஏக்கர் நிலத்தில் 40 வகையான அழிவின் விளிம்பில் உள்ள அரிய மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இவ்விழா திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மணிஷ் நாரணவரே தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் அசோக், மாவட்ட வன அலுவலரும் துணை இயக்குநருமான ராஜேஷ் போஜ், இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் நந்தகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் காங்கேயம் காவல் உதவி கண்காணிப்பாளர் அர்பித் ராஜ்புட் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழா ஏற்பாடுகளை காங்கேயம் துளிகள் அமைப்பும் வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பும் இணைந்து செய்திருந்தன. காங்கேயம், திருப்பூர், தாராபுரம், வெள்ளக்கோவில் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 25க்கும் மேற்பட்ட தன்னார்வல அமைப்பினரும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 10.5 ஏக்கர் பரப்பளவில் இச்சி, இலுப்பை, நாவல், அரசு, மருதம், புங்கன், நாவாகை, தாண்டிக்காய், கொஞ்சி, சொக்களை, பச்சை நழுவை, காட்டு எலுமிச்சை, குகமதி, காகை பாலை, நெட்டி, கருங்காலி, அத்தி உள்ளிட்ட 40 வகையான 1500 மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. துளிகள் அமைப்பின் நிர்வாகிகள் தெரிவித்ததாவது: கடந்த 8 ஆண்டுகளில் 48,000 மரக்கன்றுகளை நடவு செய்து பராமரித்து வருகிறோம். 2030க்குள் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்வது எங்கள் இலக்கு. இதற்காக இந்து சமய அறநிலைத்துறையின் உதவியுடன் பராமரிக்கப்படாத கோவில் நிலங்களை தேர்வு செய்து நீர்த்தேக்க தொட்டிகள், சொட்டு பாசனம், ஆழ்துளை கிணறு அமைப்புகள் மூலம் மரக்கன்றுகளை 5 ஆண்டுகள் பராமரித்து வருகிறோம் என்றனர். மேலும் இந்த முயற்சிக்கு திருப்பூர் மற்றும் காங்கேயம் தொழிலதிபர்கள் நிதியுதவி வழங்கி வருவதாகவும் வருடத்திற்கு ரூபாய் 1 கோடி முதல் 1.5 கோடி வரை செலவாகிறது என்றும் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் காங்கேயம் வட்டாட்சியர் மோகனன், முன்னாள் MLA NSN Natraj, தொழிலதிபர்கள் மற்றும் பொதுமக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பும் காங்கேயம் துளிகள் அமைப்பும் இணைந்து இன்னைக்கு ஒரு காலையில் அருமையான ஒரு மரம் நடும் நிகழ்வு நடந்துச்சு. இது சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 10.5 ஏக்கர் பூமி. இந்த பூமி எங்க இருக்குன்னா காங்கேயம் டு சென்னிமலை ரோட்ல நால் ரோடு அப்படிங்கிற ஊருக்கு இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஒரு 10.5 ஏக்கர் பூமி. இந்த பூமியில கிட்டத்தட்ட ஒரு 1500 மரங்கள் நாங்கள் நடுறோம். அதுவும் குறிப்பாக 40 வகையான அரிய வகை மரங்கள். அரிய வகை மரங்கள் அப்படின்னா அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. அது கிட்டத்தட்ட அரிய வகை மரங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மரங்களே இல்லை. கொங்கு மண்டலத்தில் இந்த மாதிரி ஒரு அரிய வகை மரங்களே இருந்த மரங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்ப மிச்சம் மீதி கொஞ்சம் எங்க இருக்குன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் அந்த மிச்சம் மீதி அந்த மாதிரியான மரங்கள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மரங்கள் இருந்து விதைகளை எடுத்துக்கொண்டு வந்து அதை செடியா மாத்தி அந்த செடிகளை தான் கொண்டு வந்து நாங்கள் அங்கங்க காங்கேயம் சுற்று வட்டார பகுதிகளை நிறைய காடுகள் உருவாக்குறதுக்கு பயன்படுத்துறோம். ஸோ அப்போ ஒரே இடங்கள்ல இவ்வளவு 40 வகையான பல்லுயிர் சூழலை பேணி காக்கக்கூடிய இந்த மாதிரி மரங்களை நடும் பொழுது அந்த இடம் இயற்கையாகவே ஒரு சூழல், கிட்டத்தட்ட ஒரு பயோடைவர்சிட்டின்னு சொல்ற மாதிரி ஒரு தாய்க்காடா இருக்கும். இந்த தாய்க்காடு எப்படின்னு சொல்லுவோம்னா அனைத்து விதமான உயிரினங்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய, உறைவிடம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா அந்த தாய்க்காடு இருக்கும். பறவைகளுக்கும் உணவு இருக்கும். இந்த பூமியில வாழ்ற சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லா உயிரினங்களுக்கும் இந்த இடம் வந்து உணவும் கொடுக்கும், அவங்க தங்குறதுக்கு இடமும் கொடுக்கும். அதை தான் நம்ம தாய்க்காடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியோட முயற்சி தான் இன்னைக்கு நாங்கள் துவங்கணும். இதுவரையிலும் நிறைய கோவில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சேர்ந்த இடங்கள்ல நிறைய இதுவரையிலும் ஒரு 50 ஏக்கர்ல 10,000 மரங்கள் நட்டிருக்கும். அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு இது ஒரு பகுதி. நாங்க துளிகள் அமைப்பினுடைய நோக்கம் அடுத்த 2030க்குள்ள 1 லட்சம் மரங்களை நடணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோட நாங்க போயிட்டு இருக்கோம். இதுவரையிலும் கடந்த 8 வருஷங்கள்ல இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 48,000 மரங்களை நட்டு நட்ட மரங்கள் எல்லாமே நல்ல முறையில பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதற்கெல்லாம் மிகப்பெரிய நிதி ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய இங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் அவங்களுடைய CSR நிதியும் அவங்களுடைய சொந்த நிதியும் கொடுக்கறதுனால தான் இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் வந்து சாத்தியமாகுது. அடுத்து எங்களுக்கு 2030க்குள்ள அந்த 1 லட்சம் மரங்கள் அப்படிங்கிறது நிறைய காடுகள் உருவாக்கணும். நிறைய காடுகள்னால தான் வந்து நிறைய பல்லுயிர் சூழலை நம்ம உருவாக்க முடியும். அங்கங்க தனித்தனி மரங்கள் நடுவதை விட ஒரே இடங்கள்ல பலவிதமான மரங்கள் நடும்பொழுது அந்த இடத்துல ஒரு இயற்கையாகவே ஒரு இயற்கை சூழல் உருவாகும். அதுதான் எங்களுடைய நோக்கமா வச்சு நிறைய காடுகளை உருவாக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அதுக்கு எல்லாத்துக்கும் உதவியா இருக்கிற கொடையாளர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நடந்த இந்த 1500 மரங்கள் நடும் விழாவை துவக்கி வைக்கிறதுக்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும், மாவட்ட வன அலுவலர் அவர்களும் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் எல்லாருமே கலந்து கொண்டு இன்னைக்கு ஒரு அருமையான விழாவை கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்டவங்க வந்து குழந்தைகளோட வந்து கலந்து கொண்டு இப்படி ஒரு மரம் நடும் விழாவை துவக்கி கொடுத்துட்டு போனதுக்கு அனைவரின் சார்பாக வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் துளிகள் அமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்க ஆசைப்படுறோம்.